ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க. இன்னைக்கு நம்ம குடும்பம் ஷார்ட் ஸ்டோரியோட ரெண்டாவது பார்ட் பார்த்தரலாமா? இது ஃபைனல் பார்ட்டும் கூட. வாங்க வாங்க, நம்ம பாக்கியம் என்னெல்லாம் சொல்றாங்க அதை நம்ம ரவி புரிஞ்சுக்கிறாங்களா? வீட்டு வேலையெல்லாம் பொண்ணுங்க மட்டும் தான் பார்க்கணும், ஆம்பளைங்க எல்லாம் பார்க்கவே கூடாது அப்படின்னு அவர் மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கிறத மாத்திக்குவாரா? எல்லாத்தையும் இன்னைக்கு பார்த்தரலாமா? வாங்க நாம கதைக்குள்ள போயிடலாம். என்னென்ன என்ன சொன்னீங்க? நீங்க சாப்பாடு போட்டு போட்டு தான் நான் இப்படி குண்டாயிட்டேனா?
பிறகு கல்யாணம் முடிச்சு வரும்போது நீ எப்படி இருந்தேன்னு உனக்கே தெரியும்ல.
ஏங்க கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் இப்படி வெயிட் போட்டுட்டா அது நீங்க குடுக்கற சாப்பாட்டுனால நினைச்சுக்கிறீங்களோ?
ஆ, வேற எதனால?
கொஞ்ச நாள் மனசாட்சியோட பேசுங்க. என்னமோ நீங்க வேலை பாக்குற காசெல்லாம் எனக்கு சாப்பாடு வாங்கி போட்டு வாங்கி போட்டு, ஆனா அதை உட்காந்து சாப்பிட முடியாம நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி பேசாதீங்க. உங்க பிள்ளைங்க ரெண்டு பேத்தையும் பெத்து எடுத்திருக்கேன். அடுத்த ஆபரேஷன் வேற, பத்தாததுக்கு மாசமானதும் தைராய்டு வேற வந்துருச்சு. எங்க வீட்டுல கல்யாணத்துக்கு முன்னா அப்படி சாப்பிடுவேன். அந்த சாப்பாட்டுல இப்ப நான் பாதி கூட சாப்பிடல. ஆனா உடம்பு இப்ப இந்த அளவுக்கு இருக்குன்னா அதுக்கெல்லாம் எது காரணம்னு நினைக்கிறீங்க? நீங்க போட்ட சாப்பாட்டுல ஒண்ணு இல்ல, உங்களால வந்த வியாதினால.
பாக்கியம்,
இதாங்க உண்மை. ரெண்டு குழந்தை பிறந்ததும் இதுக்கு மேல போதும், இனிமேல் நமக்கு குழந்தை பிறந்தா அதுகளை படிக்க வைக்கிறது, வளர்க்கறது, அதுகளை கரையேத்துறது எல்லாம் கஷ்டம் அப்படின்னு சொல்லி ஃபேமிலி பிளானிங் ஆபரேஷனுக்கும் ஒத்துக்க வச்சாச்சு. இதனால கஷ்டப்பட்டது யாரு? நீங்களா? நான் தானே. இப்ப வரைக்கும் ரொம்ப தூரம் நடக்க முடியல, மாடிப்படி ஏற முடியல, கீழே உட்காந்து பாத்திரத்தை கழுவ முடியல, அப்படி ஒரு முதுகு வலி. இதெல்லாம் உங்களுக்கு என்ன தெரியும்?
ஏய், இதெல்லாம் உனக்கு மட்டும் அதிசயம் கிடையாது, எல்லா பொண்ணுங்களுக்கும் உரியதுதான்.
அதே தான் நானும் கேக்குறேன். நான் டெய்லி வேலைக்கு போறேன், அங்க போய் நாயா கஷ்டப்படுறேன், அடுத்தவங்க கிட்ட எல்லாம் பேச்சு வாங்குறேன். இதெல்லாம் உங்களுக்கு மட்டும் இல்ல, எல்லா ஆம்பளைகளுக்கும் ஊரியதுதான்.
பாக்கியம்,
ஏங்க உங்களுக்கு சொன்னா மட்டும் கோபம் வருது, எங்க கிட்ட சொன்னா மட்டும் நாங்க ஆமா ஆமான்னு பொறுத்து போணுமா?
வேண்டாம் பாக்கியம், அளவுக்கு மீறி பேசுற. இப்படி உன்னை பேச விட்டு வேடிக்கை பாப்பேன்னு மட்டும் நினைக்காத. ஒரு செகண்ட் ஆகாது, யோசிக்காம வீட்டை விட்டு வெளியே போடின்னு சொன்னா நடு தெருவுல முழிச்சுக்கிட்டு தான் நிப்ப.
ஏன் எனக்கு என் பெத்தவ வீடு இல்லையா?
ஆ இருக்குடி, போய் எத்தனை நாள் இருப்ப? உன் அண்ணன் அப்படியே உன்னை பார்த்தது வாமான்னு தாங்கி கூட்டிட்டு போய் உட்கார வச்சு நல்லா காலம்புற சோறு போட்டுருவானோ? நாலு நாள் நாலு நாள் உனக்கும் உன் பிள்ளைகளுக்கும் சோறு போடுறதே பெருசு. அப்புறம் எப்ப போறேன்னு கேட்பான். இன்னும் கிளம்பலையா, நான் கொண்டு போய் வீட்டுல விடவான்னு கேட்பான். போ போ, போய் வேணா பாத்துட்டு வா.
இதாங்க இதான் ஒரு பொண்ணுக்கு இந்த வாழ வந்த வீடு தான் கதின்னு, நம்மளை விட்டா வேற நாதி இல்லைன்னு எப்போ உங்க மனசு நினைக்க தோணிருச்சோ அப்பவே வீட்டுல உள்ள மனசுகளை மனசுகளை கூட பாக்குறதில்ல. நம்ம என்ன பண்ணாலும் எவ்வளவு கஷ்டப்படுத்தினாலும் மக்கள் அடங்கி போய் வீட்டுல தானே கிடப்பாங்கிற நினைப்பு.
ஏ ஏ இங்க பாரு, தேவையில்லாம பேசாத. இப்போ இப்போவே போ, உன் அம்மா வீட்டுல போய் இரு. எத்தனை நாள் இருக்கேன் நான் பாக்குறேன்.
ஏங்க பொண்ணுங்களுக்கு இங்க விட்டா அம்மா வீடு தான் கதியா? தனியா எங்களால வாழ முடியாதா?
பாக்கியம்,
ஒரு நாளைக்கு நூறு ரூபாய்க்கு வேலை பார்த்தா கூட அதை வச்சு சாப்பிட்டுட்டு சந்தோஷமா இருப்பேங்க. இங்க காலையில இருந்து மூணு வேளை சமைச்சு போட்டு வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணி அதை கூட்டி அப்புறம் மாப்பு போட்டு சமைச்சதும் கிச்சனை க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் துணி துவைக்க அதை காய போட அதுக்கப்புறம் எடுத்து மடிச்சு மட்டும் கிடையாது அயன் பண்ணி வைக்கணும். இது இல்லாம பாத்திரம் மூணு வேளையும் சமைக்கிறது. சுட சுட நான் சமைச்சு கொடுக்குறேன், அதை நம்ம வாய்க்கு ருசியா சாப்பிடுறோம், அவ்வளவுதானே உங்களுக்கு தெரியும். அந்த பாத்திரத்தெல்லாம் எவ்வளவு நேரம் நின்னு கழுவணும் கொஞ்ச நாள் யோசிச்சிருக்கீங்களா? இதெல்லாம் டெய்லி அன்றாட பாக்குற வேலை. இது இல்லாம எக்ஸ்ட்ராலாம் இருக்கு. மசால் பொடி, கோதுமை மாவு, ராகி மாவு இதெல்லாம் காலியா போச்சுன்னா அதை பார்த்து ரைஸ் மில்ல திரிச்சிட்டு வரணும். இல்ல வாரத்துல மூணு நாள் இட்லிக்கு மாவாட்ட எக்ஸ்ட்ரா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்க. இவ்வளவும் நான் பார்த்து பார்த்து நான் செய்யறதுக்கு தனியா போய் இருந்தா கூட நிம்மதியா இருந்துக்குவேன்.
ஏ ஏ இங்க பாரு, போதும்.
நான் சொல்றதுக்கு உங்களுக்கு மூச்சு வாங்குதா? இங்க இதெல்லாம் ஒரு நாள் வீட்டுல செஞ்சு பாருங்க, முடியுமா உங்களால?
பாக்கியம், இப்ப நீ தேவையில்லாம பேசிட்டு இருக்க. எனக்கு இந்த வேலையெல்லாம் செய்யறதுக்கு ஒரு ஆளையா போடுவாங்க?
ஏங்க இன்னும் புரியாம பேசுறீங்க? இந்த மாதிரி வீட்டு வேலையெல்லாம் செய்ய ஒரு ஆள் வேணும் நான் கேட்கல. அது மாதிரி இது எல்லாத்தையும் உட்காந்து நீங்களே செய்யுங்கன்னு சொல்லல. இதோ இப்ப வாட்டர் பாட்டில வெளியே வச்சுட்டு வந்தீங்களா, அதை உள்ள கொண்டு வர உங்களுக்கு என்ன செய்யுது? சாப்பிடுறீங்களா, அந்த தட்டை கொண்டு போய் சிங்கள போட என்ன செய்யுது? உங்களை ஒண்ணு நான் கழுவி வைங்கன்னு சொல்லல, அதை எடுத்து கொண்டு போய் போடுறதுக்கு என்ன? இந்த மாதிரி நிறைய எவ்வளவோ இருக்கு. உங்களோட சின்ன சின்ன வேலைகளை நீங்க செஞ்சுக்கோங்கன்னு சொல்றேன். உங்களை பார்த்து முக்கியமா உங்க பிள்ளைங்க பழகுவாங்க. இப்ப உங்களை பார்த்து அவங்க சொல்றது என்ன தெரியுமா? உங்க மகன் சொல்றான், கிச்சன்ல தாண்டா காஃபி இருக்கு, போய் எடுத்து குடினா. அதெல்லாம் நான் செய்யறதா, ஆம்பளை பையன் செய்யறது கிடையாதா? அப்பா நான் வீட்டுல வேலையா பாக்குறாங்க, அதே மாதிரி நானும் பார்க்க மாட்டேன், நீயும் தங்கச்சியும் செய்யின்னு சொல்றான். உங்க மக ஆம்பளை பிள்ளைங்கன்னா அதிசயமா? அவனே வேலை செய்ய மாட்டேங்கிறான், அதுவும் எனக்கு மூத்தவன், நான் எதுக்கு எதையும் செய்யணும்னு அவளும் எதுவும் செய்ய மாட்டேங்கிறா. இப்படியே போச்சுன்னா என்னதான் பண்றது, நீங்களே சொல்லுங்க.
இங்க பாரு, புரியாம பேசாத. அவங்க அவங்களுக்கா பொறுப்பு ஒரு மொத்தம் ஒவ்வொன்னா செய்வாங்க.
ஓ, அப்பனா உங்களுக்கு இன்னும் பொறுப்பு வரல. உங்களை உங்க அம்மா பொறுப்பு இல்லாம தான் வளர்த்திருக்காங்களா?
பாக்கியம்,
சும்மா கத்தாதீங்க. அஞ்சு நாளா அங்க பாருங்க துணி எவ்வளவு குமிச்சு கிடக்குன்னு. லிக்விட ஊத்தி வாஷிங் மிஷின்ல போட தெரியாதா? ஒரு நாள் ரெண்டு நாள்னா சரிங்களா, அஞ்சு நாளும் குமிச்சு வச்சிருக்கீங்க. இது ஏதோ ஒரு பத்து பதினஞ்சு நாள் நான் வீட்டுல இல்லாட்டி என்ன பண்ணுவீங்க?
அப்ப என்ன பண்ணணுமோ நாங்க பாத்துக்குவோம். நீ இருக்கிறனாலதான் எல்லாம் நடக்குதுன்னு ஓவரா பேசாத. அஞ்சு நாள் அந்த ரூம்குள்ள தான் இருந்த. அன்றாடம் வீட்டுல நடக்கிறது எதுவும் நடக்காம இருந்ததா? நான் கரெக்டா ஆபீஸ் போனேன், பிள்ளைங்க கரெக்டா ஸ்கூலுக்கு போனாங்க. மூக்கு பிடிக்க மூணு வேளையும் நல்லா சாப்பிட்டுட்டு நிம்மதியா தூங்க தான் செஞ்சோம். என்னமோ நீ இருக்கிறனாலதான் எல்லாமே நடக்குது. நீயா ஒரு கற்பனை கோட்டை கட்டிக்காத. நீ இல்லைனாலும் நாங்க எல்லாம் பட்னியா கிடந்து செத்துற மாட்டோம். எங்க வேலையை நாங்க ஆட்டோமேட்டிக்கா பாத்துக்கிட்டு நாங்க வாட்டுக்கு சந்தோஷமா தான் இருப்போம்.
கண்டிப்பாவா?
ஆமாண்டி, நீ தான் இதெல்லாம் என்னமோ பெரிய அதிசயம் மாதிரி பேசிட்டு இருக்க.
உங்க பிள்ளைங்க ரெண்டு பத்தியும் நீங்களே பாத்துக்கிடுவீங்க.
ஏ, என்ன தவறுற பிள்ளைகளா? படிக்க ஸ்கூலுக்கு போறாங்க, அவங்க அவங்களால இருந்துக்க மாட்டாங்க.
சரிங்க, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
ஏ என்னன்னா?
ஆமா, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
ஏ கிளம்பு கிளம்பு. இங்க இல்லாம அங்க போய் கஷ்டப்படும் போதுதான் என்னோட அருமை தெரியும். இங்க நம்ம இஷ்டப்படி எப்படி சொகுசா இருந்தோம், வேணுங்கிறத வச்சு சாப்பிட்டுக்கிட்டு நிம்மதியா இருந்தோம். அங்க ஒருவேளை சாப்பாட்டு கூட மத்தவங்க கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குன்னு உனக்கு புரியும். கிளம்புடி போ. உனக்கு பட்டாதான் அறிவு வரும்னா போய் பட்டுட்டு வா. என் பிள்ளைங்க ரெண்டையும் எனக்கு பாத்துக்க தெரியும். ஆனா இங்க பாரு, உன்னை கூப்பிட வருவேன் மட்டும் நினைக்காத. கல்யாணம் முடிஞ்சு பதினஞ்சு வருஷம் கழிச்சு கோச்சுக்கிட்டு என் அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லி நிக்கிற உன்ன என்னன்னு கூட கண்டுக்க மாட்டேன். அடுத்து நீயா அந்த வீட்டுக்குள்ள வந்தா வா, இல்லையா யாரும் எதிர்பார்க்க மாட்டோம். போடி,
சரிங்க, பிள்ளைங்க வந்ததும் சொல்லிடுங்க, நான் கிளம்புறேன்.
கிளம்பு கிளம்பு. என்னோட அருமை எப்ப தெரியுதோ அப்ப வா.
ம் சரிங்க. என்னங்க இது, எப்படி ஆயிப்போச்சு? ரவி கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம பாக்கியம் சொல்றத காதுல கூட வாங்காம அவர் செய்யறதான் கரெக்ட்னு பேசுறாரு. பாக்கியமா உங்க அம்மா வீட்டுக்கு போயாச்சு, ரவி கண்டிப்பா உன்னை கூப்பிட வரவே மாட்டேன்னு சொல்லிட்டாரு. இனி என்ன நடக்கும்? ரவி புரிஞ்சுக்குவாரா? இல்ல நம்ம புருஷன் இப்படிதான் வாழ்ற வரைக்கும் இப்படியே கஷ்டப்பட்டே வாழ்ந்துட்டு போவோன்னு நம்ம பாக்கியம் திரும்பி வந்துருவாங்களா? இருங்க இருங்க பாத்துடலாம்.
பா, அம்மா எதுக்காக பாட்டி வீட்டுக்கு போயிருக்காங்க?
ஆ அது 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 வந்து ஆ உங்க பாட்டிக்கு உடம்பு சரியில்லையா, அதனால உங்க அம்மா ஒரு பத்து நாள் இருந்து உங்க பாட்டியை பார்த்துட்டு வரேன்ட்டு போயிருக்கா.
ரவி உங்க பிள்ளைங்க கிட்ட அம்மாக்கும் எனக்கு இந்த மாதிரி எல்லாம் சண்டை, இதனால உங்க அம்மா கோச்சிட்டு உங்க பாட்டி வீட்டுக்கு போயிட்டா அப்படின்னு சொல்லாம பாட்டிக்கு உடம்பு முடியல அதனால பத்து நாள் கழிச்சு வருவாங்கன்னு சொல்லிட்டாங்க. பத்து நாள் நாமளும் பிள்ளைங்களை வச்சு சமாளிச்சு பாப்போமே, இது என்ன பெரிய மலையா, அவ்வளவு பேச்சு பேசினால பத்து நாள் கழிச்சு அவளே நம்மள தேடி வரட்டும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்துல ரவி உட்கார்ந்துட்டு இருக்காரு. பா, பிறகு சாப்பாடு.
ஏய், அதான் அப்பா கடையில வாங்கி கொடுப்பார்ல. இங்க பாரு, அம்மா இருந்தாதான் உடம்புக்கு நல்லது அது இதுன்னு சொல்லிட்டு அது என்னது கருணக்கிழங்கு வாழைப்பூ சே அதெல்லாம் சமைச்சு கொடுப்பாங்க. அப்புறம் அப்புறம் ரொம்ப ரொம்ப மோசமானது பாவக்காய் புளிக்குழம்பு. இனிமேல் இதுல இருந்து ஒரு பத்து நாளைக்கு தப்பிச்சோம். Daily chicken biryani, mutton biryani, இன்னொரு பத்து நாள் சூப்பரா சாப்பிடலாம்.
ஆமாண்டா, அம்மாக்கு உடம்பு முடியலன்னு அஞ்சு நாள் நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம ஆர்டர் போட்டு சாப்பிட்டோம்ல, அதே மாதிரி இன்னொரு பத்து நாளும் சாப்பிடலாம்.
ஆ ஆமாண்டி.
டேய் டேய், இந்த வட்டம் புதுசா ஏதாவது ட்ரை பண்ணலாம்ல.
ஆ ஓகே ஓகே. அப்பா
சொல்லுடா.
டெய்லி நாங்க தான்ப்பா என்னென்ன சாப்பாடுன்னு ஆர்டர் கொடுப்போம், நீங்களா எதுவும் வாங்காதீங்க.
ம் சரி, இப்போ அம்மா சமைச்சது இருக்கு, சாப்பிட்டுட்டு படுத்துவோங்க.
ஆ சரிப்பா.
ஏய் வா, எடுத்து வச்சு சாப்பிடலாம்.
நீ போய் எடுத்துட்டு வா, இங்க உட்காந்துருக்கேன்.
உனக்கு வேணும்னா நீ போட்டு தின்னுடா, எனக்கு மட்டும்தான் நான் போட்டுக்குவேன்.
சாரி, இன்னைக்கு ஒரு நாள் தானே, நாளைக்கு உட்காந்த இடத்துல சாப்பாடு வித விதமா வரும். வா வா.
ம். இந்த மாதிரி நம்ம பிள்ளைங்க ரெண்டு பேரும் பேசிட்டு போனதை உட்காந்து அதிசயமா பாத்துட்டு இருக்காரு ரவி. என்னடா இது, பத்து நாள் கழிச்சு தான் அம்மா வருவாங்கன்னு சொன்னா பிள்ளைங்க ஃபீல் பண்ணுவாங்க, அழுவாங்க, இவங்களை எப்படி சமாளிக்கிறதுன்னு சொல்லி பாட்டிக்கு உடம்புக்கு முடியல நம்ம போய் சொன்னா இதுதான் அம்மாவை பத்தியே கண்டுக்காம சாப்பாடு விதவிதமா சாப்பிடலாம்னு சொல்லிட்டு போறாங்களேன்னு உட்காந்து ஆச்சரியமா பாத்துட்டு இருக்காரு. மறுநாள் காலையில விடிஞ்சதுங்க. மகனும் மகளும் ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு பட்டியலை போட்டாங்க. காலையில என்னென்ன சாப்பாடு, மதியம், நைட்டுக்குன்னு. இப்படியே ஒரு நாள் ரெண்டு நாள்ல அஞ்சு நாள் ஆயிடுச்சு. அஞ்சு நாள் கழிச்சு அப்பாப்பா வீடு ஃபுல்லா திரும்பவும் குப்பை. ரவியால இதுக்குள்ள இருக்கவே முடியல. அது மாதிரி கிச்சன்ல குடிக்கிற தண்ணி எதுல நம்ம புடிச்சு வைக்கணும், எதெல்லாம் கழுவணும், குடிக்கிற பானை தண்ணி எல்லாம் ரொம்ப அழுக்கா இருக்கு. இப்ப வரைக்கும் கேஸ் ஸ்டவ் பத்த வைக்காத ரவி. ஆனா அடுப்பு குப்பையா இருக்கிறத பார்த்து ரொம்ப ஷாக் ஆயிட்டாரு. டெய்லி சாப்பிட சிங்க்ல கொண்டு வந்து அப்படியே தட்டை போட்டுற தண்ணி டம்ளர்லாம் பிள்ளைங்க குடிச்சு குடிச்சு அங்கங்க போட்டு வைக்கிறது, இதெல்லாம் பார்த்து அவருக்கு வீட்டுக்குள்ள இருக்கவே பிடிக்கல. அதை விட வீடெல்லாம் கூட்டாம அங்கங்க குப்பை, எல்லாத்துக்கும் மேல பாத்ரூம்குள்ள நுழையவே முடியல, பப்ளிக் டாய்லெட் மாதிரி ஆயிடுச்சு.
என்ன இது இப்படி ஆபீஸ்க்கு போயிட்டு வீட்டுக்குள்ள வந்தா எதுக்குடா வந்தோன்னு இருக்கு. பிள்ளைங்க என்னதான் பண்றாங்க? இன்பா, டேய் சந்தோஷ், ஸ்கூல்ல இருந்து எப்படா வந்தீங்க?
அப்பா நாங்க அப்பவே வந்துட்டோம்ப்பா.
வந்ததுல இருந்து என்ன பண்ணீங்க?
டிவில கேம் விளையாண்டுட்டு இருந்தோம்ப்பா.
கேம் விளையாண்டுட்டு இருந்தீங்களா? படிச்சீங்களா?
பா அதெல்லாம் பரிச்சைதான் நடக்குது, படிச்சுக்கலாம்.
டேய் டேய் வீடெல்லாம் இப்படி குப்பையா இருக்கு. ஏ இன்பா, வீடெல்லாம் சுத்தம் பண்ணலாம்ல?
சொல்லுங்கப்பா. ஐயே, இதெல்லாம் எனக்கு தெரியாது.
தெரியாதா? ரெண்டு பேரும் சாப்பிடறதுக்கு விதவிதமா ஆர்டர் கொடுக்குறீங்க. நீங்க சாப்பிடறதெல்லாம் நான் இது வரைக்கும் கண்ணுல பார்த்தது கூட இல்ல. அதெல்லாம் உங்களுக்கு தெரியுது, வீடு சுத்தம் பண்ண தெரியாதா?
பா இதெல்லாம் அம்மா வேலை, அம்மா வந்து பாத்துக்குவாங்க.
அம்மா வேலையா?
ஆமாப்பா. பா, நாங்கெல்லாம் ஒன்ன மாதிரி தான், நல்லா படிப்போம், நல்ல வேலைக்கு போவோம், கை நிறைய சம்பாத்தியம் பண்ணிட்டு வீட்டுல ஜாலியா இருப்போம். இந்த வீட்டு வேலை பாக்குறதெல்லாம் அம்மா மட்டும்தான்.
ஆமாப்பா, அது மாதிரி என்னையும் சொல்லாதீங்க.
இன்பா, உனக்கு என்ன? அம்மா எவ்வளவு வேலை பாப்பாங்க, நீ பார்க்க தானே செஞ்சிருக்க. உன்னால முடிஞ்சதை நீ செய்ய வேண்டியதானே?
ஏன்பா இதே இவன் கிட்ட சொல்ல மாட்டேங்கிறீங்க, என்கிட்ட மட்டும் என்ன? எனக்கு மூத்தவன் இவன் தானே, ஃபர்ஸ்ட் இவனை செய்ய சொல்லுங்க.
ஆ சந்தோஷ்,
அப்பா சும்மா இருங்கப்பா, இத பத்தி பேசிக்கிட்டு இதெல்லாம் அம்மா வந்து பாத்துக்குவாங்க. பத்து நாள் சொன்னீங்க, இன்னும் அஞ்சு நாள்ல வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
இடே உங்க அம்மாக்கு ஃபோன் பண்ணி பேசுனீங்களா?
நான் நேத்து பேசினேன்பா.
என்னடா சொன்னா?
எங்கப்பா போன்லயே அட்வைஸ் தான் பண்றாங்க, சீக்கிரம் சாப்பிடுங்க, நேரத்தோட தூங்குங்க, ஸ்கூலுக்கு சீக்கிரம் கிளம்பி போங்கன்னு. சரி சரின்னு சொல்லிட்டேன்.
நான் இதுக்குதான் அம்மா கிட்ட பேசவே இல்ல.
சீக்கிரம் தூங்குங்களா?
ஆமாப்பா, அம்மா இருந்தா கேம் விளையாடவே விட மாட்டாங்க. சாப்பிட்டதும் ஒன் ஹவர்ல படுத்து தூங்கணும். ஒன்பது மணிக்குள்ள படுத்து தூங்கல அத்தனை திட்டு விழுகும். ஆனா இப்ப நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஜாலியா ஒரு மணி வரைக்கும் கேம் விளையாடுறோம்.
ஒரு மணி வரைக்குமா?
ஆமாப்பா, செம்ம இன்ட்ரெஸ்டா கேம் போய்கிட்டு இருக்கு. ஆ கேம்ல நாங்க எவ்வளவு துட்டு சம்பாத்தியம் பண்ணிருக்கோம் தெரியுமா?
அதுவும் கேம்லையா?
ஐயா அப்பா, நம்ம செலவு பண்ற துட்டெல்லாம் இல்ல, இது கேம்லப்பா. நம்ம சம்பாத்தியம் பண்ற துட்டுல நம்ம கார் வாங்கிக்கலாம், கன் வாங்கிக்கலாம், நமக்கு என்னென்ன பிடிச்சிருக்கோ அதுக்குள்ள இருந்து வாங்கிக்கலாம். அதுக்குரிய காசுப்பா லட்சக்கணக்கில் சேர்த்து வச்சிருக்கோம்.
ஆமா ஆமா, இன்னைக்கு இருபதாவது லெவல், அதை மட்டும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஐயா ஜாலி ஜாலி.
ஏய், நைட்டு தூங்காம அப்பனா ரெண்டு பேரும் கேம் விளையாண்டுட்டு இருக்கீங்க. காலையில எட்டு மணி வரைக்கும் எழுந்திருக்காம இருக்கீங்க.
பா அதெல்லாம் விடுப்பா, பாத்துக்கலாம். சரி சரி, சாப்பாடு ஆர்டர் போடு, பசிக்குது, சாப்பிட்டுட்டு.
டேய் இன்னைக்கு இருபதாவது லெவல முடிச்சிட்டு தூங்கலாம்.
ஆ சரிடி. அப்பா, உங்க எங்க ரெண்டு பேத்துக்கு என்ன வேணும்னு வாட்ஸ்அப் பண்ணிருக்கோம், அதை அப்படியே ஆர்டருக்கு அவங்களுக்கு சென்ட் பண்ணிருங்க.
டேய் டேய் சந்தோஷ், இன்பா,
இது எல்லாத்தையும் கேட்டதும் ஃபர்ஸ்ட் டைம் ரவிக்கு ஒண்ணு புரிஞ்சது. நம்ம பொண்டாட்டி மேல நம்ம பிள்ளைகளுக்கு மரியாதையே இல்ல. இந்த மரியாதை பாசம் இதெல்லாம் இல்லாததுக்கு காரணம் நாம மட்டும்தான் அப்படிங்கிறது. பிள்ளைங்க ஒரு மணி வரைக்கும் கேம் விளையாடுறது கூட நம்ம கண்டுக்காம நாம சாப்பிட்டுட்டு நிம்மதியா தூங்கிட்டு இருக்கோம். அது மாதிரி வீடெல்லாம் கிளீன் பண்ண சொல்லியும் அம்மா வேலைன்னு சொல்றாங்க. இதுக்கெல்லாம் காரணம் நாம தானா? நாம நம்ம பொண்டாட்டிய மரியாதையை நடத்தும் போது நம்ம பிள்ளைகளுக்கும் மரியாதை தன்னை போல வந்திருக்கும். அதை நம்ம செய்யாம விட்டுட்டோமேனு ஃபர்ஸ்ட் டைம் ரவி யோசிக்க ஆரம்பிச்சிருக்கான். பிள்ளைங்க கேட்ட சாப்பாடை வேற வழி இல்லாம ஆர்டரும் போட்டுட்டு பிள்ளைகளை இன்னைக்காவது சீக்கிரம் தூங்க சொல்லணும்னு ரவி நினைச்சிட்டு இருக்கான். பிள்ளைங்க எல்லாம் சாப்பிட்டாச்சு, கேம் விளையாண்டுட்டு இருக்காங்க. ரவி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். இதோ என்ன நடக்குதுன்னு பாத்திரலாம். இன்பாவும் சந்தோஷம் டிவில ரொம்ப இன்ட்ரெஸ்டா கேம் விளையாண்டுட்டு இருக்காங்க. அதை பாத்துக்கிட்டே ரவி சாப்பிட்டுட்டு இருக்காரு.
தண்ணி. சந்தோஷ், டேய் சந்தோஷ்,
ம் சொல்லுப்பா.
குடிக்க குடிக்க தண்ணி வந்துட்டு வாடா.
போய் மோந்துக்கோப்பா.
டேய் விக்குதுடா, தண்ணி கொண்டுட்டு வா. இன்பா.
ஒரு நிமிஷம்ப்பா, எழுந்து போனா அவுட் ஆயிடுவோம்.
ஏய் சந்தோஷ்.
பா, உனக்கு வேணா போய் மோந்து குடிப்பா, சும்மா தொண தொணன்னு.
இத கேட்டதும் ரவிக்கு வந்ததே பாருங்க கோபம்.
டேய் சந்தோஷ், இன்பா.
ஏய் போடி, அப்பா கத்திக்கிட்டே இருக்காரு பாரு, போய் தண்ணி மோந்து குடு.
நீ போடா, நீ போய் மோந்து கொடு, உன்னதானே கூப்பிட்டாரு.
உன்னையும் தாண்டி கூப்பிட்டாரு, போ.
என்னால போக முடியாது. ரெண்டு பேரும் விளையாட மொத்தல மட்டும் ஒத்துமையா விளையாடுறாங்க. ஆனா ஏதாவது ஒண்ணு இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயம் சொல்லிட்டாலும் நீ செய் நீ செய் இததான் இத சொல்லி சொல்லியே சண்டை போடுறாங்க. இதையும் இந்த அஞ்சு நாளா ரவி வாட்ச் பண்ணா. என்ன நடக்குது, பிள்ளைங்க ஒரு வார்த்தை சொல்றது கூட கேட்க மாட்டேங்கிறாங்கன்னா. அதுவும் சாப்பிட்டுட்டு இருக்கோம், நமக்கு விக்குது, தண்ணி கொண்டு வானா, இதே இது நம்ம பாக்கியம். நம்ம மூணு பேத்துக்கும் லைட்டா இருமிட்டா கூட தலையை தட்டி விட்டு தண்ணியை குடிங்கன்னு கையில எடுத்து கொடுப்பா. ஆனா நாம இந்த மாதிரி ஒவ்வொன்னா ரவி நினைச்சு பார்க்க ஆரம்பிச்சான். ஆனா இப்ப பிள்ளைகளை ஏதாவது சொல்லிதான் ஆகணும்னு ரவி வந்த கோபத்துக்கு,
டேய் சந்தோஷ்.
என்னப்பா டார்ச்சர் பண்ற, நீ ஒரு ரூமுக்கு போய் தூங்கு.
ஏய் இப்ப டிவி ஆஃப் பண்ணி போட்டு என்ன பாக்குறியா இல்லையா?
என்னப்பா உனக்கு பிரச்சனை?
என்னடா தண்ணி கொண்டு வாங்குற, நீயா போய் மோந்து குடின்னு சொல்ற? சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்டா, விக்குதுடா, அது உனக்கு புரியல?
ஆ சாப்பிட்றேன்னு தெரியுதுல, தண்ணியை மோந்து வச்சுட்டு உட்கார வேண்டியதானே?
டேய்
என்ன அம்மா வீட்லயா இருக்காங்க, நீ சொன்னதெல்லாம் குடுக்குடுன்னு ஓடி போய் ஓடி போய் செய்ய. எங்களுக்கே அம்மா தான் செய்வாங்க, நாங்களே சாப்பிட மொத்தம் எழுந்து போய் தண்ணி குடிச்சிட்டு வந்து உட்காந்தோம்.
டேய் நான் உன்னை பெத்த வேண்டா, விக்குது தண்ணி மோந்துட்டு வானா, மோந்துட்டு வந்து கொடுக்க மாட்டியா?
பா யாரா இருந்தா என்னப்பா, அம்மா இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு நாங்களா தண்ணி மோந்து வச்சு குளிக்கிறோம். குடிக்கிறதுக்கு தண்ணி வேணுமா போய் மோந்துக்கிறோம். ஸ்கூலுக்கு ஒரு நாள் கூட நாங்களா வாட்டர் பாட்டில தண்ணி ஊத்துனதே இல்ல. இப்ப அம்மா இல்லைன்னு நாங்களா ஊத்திட்டு கொண்டுட்டு போறோம். அது மாதிரி நீ உனக்கு தேவையானதை செய்ப்பா, எங்களை போய் சொல்லிக்கிட்டு இருக்க.
டேய் அதுக்காக தண்ணி கூட மாட மோந்து கொடுக்க முடியாது. உங்களெல்லாம் நான் அடிக்காம விட்டுட்டு இருக்கேன்டா. அடிச்சு முதுகுத்தோட உரிச்சா அப்படி பேச மாட்டேன்.
என்னப்பா திட்டுறீங்க?
திட்டுறதுலடா, இரு அடி வெளுக்கிறேன்.
அப்பா அம்மா இதுக்கு முன்ன இப்படிதான் உட்காந்துட்டு தண்ணி மோந்து கொடுங்கன்னா நீங்க என்ன சொல்லியிருக்கீங்க? போய் எழுந்து குடின்னு தானே சொல்லியிருக்கீங்க. என்னைக்காவது அம்மாவுக்கு தண்ணி மோந்துட்டு வந்து கொடுத்துருக்கீங்களா? அம்மா உட்காந்துக்கிட்டே காயின் இருக்க முதல்ல அந்த தட்டை எடுங்க, கிண்ணம் எடுங்க ஏதாவது சொல்லுவாங்க. என்னைக்காவது நீங்க செஞ்சிருக்கீங்களா? போய் எடுத்துக்கோன்னு தானே சொல்லியிருக்கீங்க. நீங்க அம்மாக்குன்னா ஒண்ணு சொல்லுவீங்க, எங்களுக்குன்னா ஒண்ணு சொல்லுவீங்களா?
இதெல்லாம் கேட்டதும் ரவிக்கு ஒண்ணு மட்டும் தெளிவா புரிஞ்சது. இந்த வேடி இப்படி இருக்கிறதுக்கு காரணமே நாம தான். தப்புக்கு முன்னோடியே நாம தான். நாம பிள்ளைகளை சொல்லி என்ன ஆக போகுது? நம்மளை திருத்திக்கிட்டாதான் நாம பிள்ளைகளை திருத்த முடியும். ஆரம்பத்துல இருந்து பாக்கி இந்த மாதிரி எவ்வளவு விஷயம் சொல்லியிருப்பா. எதையாவது நம்ம காது கொடுத்து கேட்டோமா? அவ பேசுறதெல்லாம் கேட்டு அதுபடி நம்ம நடந்துருதா? இப்ப நம்ம பிள்ளைகளும் இப்படி வளர்ந்து நிக்காதுகளே. ரெண்டு பிள்ளைகளுக்கும் வீட்டுல பொறுப்புங்கிறது என்னன்னு தெரியல, வீட்டை சுத்தமா வச்சுக்கணும்னு தெரியல, அதை விட பெத்தவங்க மேல ஒரு துளி மரியாதை இல்ல, இதுக்கெல்லாம் மேல பாசமும் இல்ல. நல்லா சாப்பிட, ஃப்ரெண்ட்ஸுகளோட ஊர் சுத்த, வீட்டுக்கு வந்தா கேம் விளாண்டு நல்லா என்ஜாய் பண்ண, இதான் வாழ்க்கை நினைச்சு அதுக்கு போக ஆரம்பிச்சிருச்சுங்க. இதுக்கெல்லாம் காரணம் நாம தானே அப்படின்னு ரவி உணர ஆரம்பிச்சான். இத பத்தியே யோசிச்சு யோசிச்சு ரவிக்கு நைட்டு ஃபுல்லா தூக்கமே இல்ல. தூங்காம உருண்டு பிறண்டு யோசித்தாலும் நாம செஞ்சதெல்லாம் தப்பு, போய் பொண்டாட்டி கிட்ட சாரி சொல்லி பொண்டாட்டி இங்க கூட்டிட்டு வந்துடலாம் அப்படிங்கிற நினைப்பு மட்டும் வரவே இல்ல. மறுநாள் காலையில விடிஞ்சாச்சு.
காலையில விடிஞ்சாச்சுங்க. வழக்கம் போல பிள்ளைகளுக்கெல்லாம் சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு அவங்கள ஸ்கூலுக்கும் அனுப்பிச்சு வச்சுட்டு ரவி வேலைக்கு போக மனசு இல்லாம கால் போன போக்குல அப்படியே நடந்து போய்கிட்டு இருக்காரு. மனசெல்லாம் ஒரே குழப்பம். ரவியால எந்த ஒரு முடிவும் தெளிவா எடுக்க முடியல. நம்ம பொண்டாட்டி பேசினதெல்லாம் கரெக்டா? அப்பனா இவ்வளவு நாள் நாம தான் தப்பா? இல்ல இல்ல, நாம செய்யறதான் சரி. நாம வெளியே வேலை பார்க்கும்போது வீட்டுக்குள்ள நாம எதுக்காக வேலை பார்க்கணும் அப்படின்னு இன்னொரு பக்கம் இன்னொரு மனசு சொல்ல இப்படியே யோசித்துக்கிட்டே நடந்து வராரு. அப்பா அவரை கூப்பிட்டது ஒரு குரல்.
டேய் ரவி, டேய் ரவி. ஆ டேய் அசோக்.
இது நம்ம ரவியோட சிநேகிதங்க. ரவியோட ஃப்ரெண்ட்ஸ்லயே ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய பணக்காரர்னா இந்த அசோக் தான். சொந்தமா பிசினஸ் வச்சு நடத்துறாரு. நூறு நூத்தம்பது பேர் கிட்டக்க வேலை கொடுக்கறாரு. சும்மா லட்சத்துல கோடியில பொருள்ற மனுஷன். ஆனா காசு இருக்கு, நம்ம ரொம்ப பணக்காரங்க அப்படிங்கறத கொஞ்சம் கூட அலட்டிக்க மாட்டாரு. எல்லார்கிட்டயும் ரொம்ப சரிசமமா மொத்தத்துல மனுஷனா நடந்துக்குவாரு.
ஆ டேய் அசோக், உன்னை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு? எப்படிடா இருக்க? நான் நல்லா இருக்கேன்டா, நீ எப்படி இருக்க? ம் சூப்பர்ரா. ஆமா என்ன இந்த பக்கம்? அது சும்மா அப்படியே நடந்து வந்துட்டு இருந்தேன்டா. சும்மா நடந்து வந்தியா? ஏண்டா ஏதாவது குழப்பத்துல இருக்கியா என்ன? இல்ல இல்ல அப்படிலாம் ஒண்ணும் இல்லடா. சரி வா, நம்ம வீடு பக்கத்துல தான் போலாம். என்னடா சொல்ற, உன் வீடு இந்த தெருவுலையா? ம் அதான் இருக்கு பாருடா, அதுதான் நம்ம வீடு. ஆ ஓ, நீ அங்க இருந்து நடந்து வரும்போது நான் மாடியில இருந்தே பாத்துட்டேன், அதான்டா வந்தேன். ஓ அப்படியாடா, சரி சரி வா, வீட்டுல போய் ஒரு காஃபி குடிச்சிட்டே பேசலாம். இல்லடா, அட வாப்பா, பார்த்து ரொம்ப நாளாச்சு, நம்ம வீட்டு பக்கமும் வந்துட்ட, பின்ன என்ன, வா வா. சரிடா.
இந்த மாதிரி அசோக் கூப்பிட்டதும் நம்ம ரவி அசோக் வீட்டுக்கு போறான். ஆனா அசோக் வீட்டுக்கு போறதுதான் ரவியோட மிகப்பெரிய மனமாற்றத்துக்கு காரணமா இருக்க போகுது. அது என்னன்னு பாத்துடலாமா?
வாடா ரவி, உள்ள வா. டேய் உன்னோட வீடு ரொம்ப அழகா இருக்குடா. சரிடா, சரி உக்காரு. ம் டேய் டீயா காஃபியா? அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்டா, உட்காரு, கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கலாம். மொத மொத வந்திருக்க, ஏதாவது சாப்பிடாம எப்படி?
அப்பா.
டேய் சிவா, இவன் என் ஃப்ரெண்டுடா ரவி.
Hi uncle.
ஹாய்டா தம்பி, படிக்கிறீங்களா?
ஆமா அங்கிள், டுவெல்த் முடிச்சிட்டேன்.
சூப்பர்ரா, எக்ஸாம்லாம் நல்லா பண்ணிருக்கியா?
ம் சூப்பரா பண்ணிருக்கேன் அங்கிள்.
சிவா, அம்மா எங்க?
மாடியில இருக்காங்கப்பா. சீன்ல துணியை போட்டிருந்தாங்கல்ல, அதை எடுத்து காய போட்டுட்டு இருக்காங்கப்பா.
ஓ அப்படியா? ஆ தம்பி
அம்மாக்கு ஹெல்ப்பா இருக்கான்ப்பா.
சரிடா.
அப்பா அம்மாவை கூப்பிடணுமா?
இல்ல இல்ல, வேலையை முடிச்சுட்டு வரட்டும்டா. இப்ப மாடி இறங்குனா திரும்பவும் இந்த வேலைக்காக திரும்ப மாடி ஏற வேண்டியிருக்கும், அதனால வேலையை முடிச்சுட்டே வரட்டும்.
ஆ சரிங்கப்பா. பா காஃபியா டீயா?
ஆ அவன் ஒன்னும் சொல்ல மாட்டேங்கிறானே, நீ காஃபியே போட்டு கொண்டு வா.
சரிங்கப்பா. அப்பா உங்களுக்கும் காஃபி தானே?
ம் ஆமாண்டா,
ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பா.
அவசரமே இல்ல, பதறாம கொண்டு வா.
இதெல்லாம் கேட்ட ரவிக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. அப்பாவும் பையனும் பேசிக்கிட்டு இருந்ததை பார்த்ததும் இந்த மாதிரி நம்ம பையன் கிட்ட ஒரு நாள் நாம பேசினது இல்லையே, அவனும் நம்ம கிட்ட இந்த மாதிரி குடிக்க பச்சை தண்ணியை கொண்டு வாடான்னு சொன்னதுக்கே எழுந்து போக மாட்டேன்னு சொன்னா. ஆனா இங்க காஃபியா டீயா அசோக்கும் அவங்க மகனும் பேசினது ரவிய என்னமா உள்ள குறுகுறுன்னு உறுத்துச்சு.
ஏய் ரவி, என்னடா யோசிச்சுட்டு இருக்க? ஆ அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா. ஆமா காஃபியா டீயான்னு கேட்டுட்டு போறான், உன் பையனடா டீ போட போறான்?
ஆமாண்டா, காஃபில என் மகன் ஸ்பெஷலிஸ்ட், கொண்டுட்டு வருவா பாரு, செம்ம டேஸ்டா போடுவான். என்னடா சொல்ற, காஃபி மகன் போடுவானா? காஃபி எல்லாம் போட தெரியுமாடா? என்னடா காஃபி போட தெரியுமான்னு கேக்குற? எனக்கு ரெண்டு பசங்கடா, ரெண்டு பேருமே சூப்பரா சமைப்பாங்க. இப்ப டுவெல்த் லீவு, வீட்டுல தானே இருக்கான். ஃபுல் அண்ட் ஃபுல் சமையல் கட்டுல அவங்க அம்மாக்கு ஹெல்ப்பா இருக்கிறது இவன் தான். சின்னவன் மிச்சப்படி இருக்கிற வேலையெல்லாம் அவங்க அம்மா கூட ஹெல்ப்பா இருப்பான்டா. ரெண்டு பேரும் எல்லா வேலையும் சேர்ந்து பாத்து கொடுத்துருவாங்க. என்னடா சொல்ற, பசங்க வீட்டு வேலை பாக்குறாங்களா? நீ என்ன கேக்குற, பசங்க வீட்டு வேலை பாப்பாங்களா? ஏண்டா பார்த்தா என்ன? இல்லடா இதெல்லாம். டேய், எப்பவுமே என் ஒய்ஃபுக்கு நான் தான் ஹெல்ப்பா இருப்பேன். வீட்டுல அவ கூட சேர்ந்து சின்ன சின்ன வேலை எல்லாமே பார்த்து கொடுப்பேன்டா. ஏன் காலையில சீக்கிரம் எழுந்து என் ஒய்ஃப் சமைக்கும் போது காயெல்லாம் கட் பண்ணி கொடுக்கறது நான் தான். இல்ல நீ ஆபீஸ்க்கு ஒன்பது மணிக்கு தான் ஆபீஸ்க்கு போறேன், அது வரைக்கும் என்ன வேலை? என் பசங்க எல்லாம் குட்டி குட்டியா இருக்கும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் நான் தான் எல்லா ஹெல்ப்பும் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ பசங்க வளர்ந்ததுக்கு அப்புறம் நாங்க பாத்துக்கிறோம் பான்னு இப்ப அவங்க எல்லாத்தையும் பாத்துக்கிறாங்க. டேய், இதெல்லாம் பார்த்துட்டு எப்படிடா படிக்க? ரவி, என்ன நீ இதெல்லாம் அதிசயமா பேசிட்டு இருக்க? ஏன் வீட்டு வேலை பார்த்தா எதையும் செய்ய முடியாதா? அசோக்கு, நீ ஒரு பிசினஸ் மேன் தானே? உன் கம்பெனில எத்தனை பேர் வேலை பார்ப்பாங்க? அது நூத்தி ஐம்பதுக்கு மேலடா, நூத்தி ஐம்பது நூத்தி அறுபதுக்குள்ள இருப்பாங்க. டேய், அவ்வளவு பேருக்கு வேலை கொடுக்குற நீ வீட்டுல சமையல் வேலை? என்னடா சமையல் வேலைன்னு ஒரு மாதிரி பேசுற? இங்க பாரு ரவி, நீ எப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனா நான் கல்யாணம் முடிச்சு என் ஒய்ஃபை இங்க கூட்டிட்டு வந்த நாள்ல இருந்து அவளுக்கு எல்லாமுமா எல்லா ஹெல்ப்பும் நான் தாண்டா பண்ணுவேன். ஏன் மூத்தவன் பிறந்தப்ப கூட முப்பது நாளைக்கு தாண்டா அவங்க அம்மா வீட்டுல இருந்தா. அதுக்கு மேல ஏன் பொண்டாட்டியை பிரிஞ்சு நான் இருக்க முடியல. முப்பது நாள்ல அறுபது தடவை போய் பார்த்துட்டு வந்துட்டேன். அவங்க அம்மா என் பிள்ளைய எப்படி எல்லாம் விட முடியாது, நான் மூணு மாசம் வச்சு பாத்துக்குவேன், ஆறு மாசம் வச்சு பாத்துக்குவேன் கணக்கு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. என் பொண்டாட்டி என் பிள்ளைய எனக்கு பாத்துக்க தெரியும் அத்தைன்னு சொல்லி முப்பது நாள் என் பிள்ளைக்கு பேர் வச்சு நான் இங்க கூட்டிட்டு வந்துட்டேன். ரெண்டாவது பையன் பிறந்தப்ப எல்லாத்தையும் நானே பாத்துக்கிட்டேன்டா. என் மனைவிக்கு சுடுதண்ணி வச்சு கொடுக்கறதுல இருந்து வீட்டுல சமையல் வேலை, மூத்தவனுக்கு சாப்பாடு ஊட்டுறது, ஸ்கூல்ல கொண்டு போய் விடுறது எல்லாமே நான் தான் செஞ்சேன். என்னடா சொல்ற? ஏண்டா நீ உங்க வீட்டுல ஒரு வேலையும் பார்க்க மாட்டியா? இல்ல அது ஏய், நம்மள நம்பி நமக்காகவே வந்த உறவுடா. இதோ போன மாசம்தான் அம்மா தவறிட்டாங்க. அப்பா நம்ம காலேஜ் படிக்கும் போதே உனக்கு தெரியும்ல. ம், இப்ப எனக்கு எல்லாமுமா இருக்கிறது என் மனைவி தான்டா. அவளுக்கு எல்லாமே நான் தான். எங்க ரெண்டு பேத்துக்கும் எங்க பிள்ளைங்க தான். என்னோட பிசினஸ் டீலிங் வெளிநாட்டுல அவ்வளவு வருதுடா. அங்க போய் ஒரு மாசம் இருந்தா கூட போதும், இன்னும் நான் என் பிசினஸ பெருக்கலாம், கோடி கோடியா சம்பாத்தியம் பண்ணலாம். எங்க ஒரு நாள் விட்டுட்டு இருக்க மாட்டேங்கிறா. ஆனா உண்மை என்னன்னா என்னாலையும் இருக்க முடியாதுடா. கூடுனா ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு மேல அவகிட்ட பேசாம இருக்க முடியாது. ஆஃப் டே தான்டா, அதுக்கு மேல அவளை பார்க்காம என்னால இருக்க முடியாது. அதே மாதிரி தான் அவளும். அதனால அவ சாக்க சொல்லி வெளிநாட்டு பிசினஸ் எல்லாம் கேன்சல் பண்ணிட்டேன். யாரும் கேட்டா இவதான் விட மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிடுறது. ஆனா உண்மை என்னன்னா அவளை விட்டுட்டு போக எனக்கு தான் மனசு கிடையாது. என் பிள்ளைகளும் இதை தண்டை சொல்லி நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஓ சிவா, அதுங்கள காஃபி போட்ட?
அப்பா. ஆ போட்டுட்டேன்ப்பா, இந்தாங்க. இந்தாங்க அங்கிள்.
தேங்க்ஸ்யா.
இருக்கட்டும் அங்கிள். அப்பா அம்மா கிட்ட சொன்னேன்ப்பா உங்க ஃப்ரெண்டு வந்திருக்காங்கன்னு.
சொல்லியா?
பத்து நிமிஷத்துல வேலை முடிஞ்சிருமா, வாரேன்னு இருக்காங்க, வெயிட் பண்ணுங்கப்பா.
ஆ ஓகே ஓகேடா.
ஆ அப்பா வேற ஏதாவது வேணுமா?
இல்லடா, ஏதாவது வேணும்னா கூப்பிடுறேன்.
ஆ சரிங்கப்பா.
டேய் குடிச்சு பாரு என் பையன் போட்ட காஃபி. ஆ சரிடா. பா டேய் மகனே, காஃபி சூப்பர்ரா.
பா ஓ ஓகேப்பா.
காஃபி ஒரு ஷீப் குடிச்சதும் மகனை கூப்பிட்டு சூப்பரான்னு பாராட்டிட்டாரு. ஆனா நமக்கு வாய்க்கு ருசியா எத்தனை வருஷமா நம்ம மனைவி நமக்கு சமைச்சு கொடுத்திருக்கா. ஒரு நாள் நல்லா இருக்குமா, சூப்பரா இருக்குமா, இவ்வளவு அழகா சமைச்சிருக்க, ஏதாவது ஒண்ணு நம்ம சொல்லிருப்போமா? நம்ம மனைவிய ஒரு மனுஷியா மதிச்சிருப்போமா? கல்யாணம் முடிச்சு கூட்டிட்டு வந்துட்டோம், நம்மள நம்பி வந்தவ நமக்கு எல்லா வேலையும் பார்த்துட்டு வீட்டுல இருக்கட்டும் தானே நினைச்சோம். இந்த மாதிரி ஆயிரம் எண்ணம் ரவி மனசுக்குள்ள ஓட ஆரம்பிச்சிருச்சு. ஓராயிரம் கேள்வி மனசு கேட்க ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் மீறி அசோக்கு கிட்ட பேச மனசு கூட வரல. இருந்தாலும் ஒப்புக்கு கொஞ்ச நேரம் பேசிட்டு ரவி அசோக் வீட்டை விட்டு வெளியே வரும்போது புதுசா நம்ம பிறந்திருக்கோங்கிற மாதிரி நினைச்சிட்டு வெளியே வந்தான். வெளியே வந்த அடுத்த நிமிஷம் பாக்கியத்தை கூப்பிட போயிருப்பான்னு தானே நினைச்சீங்க? இல்லங்க, ஃபர்ஸ்ட் நேரா வீட்டுக்கு வந்து வீட்டை ஃபுல்லா க்ளீன் பண்ணி சுத்தமா மாப்பு போட்டு குமிஞ்சிருந்த துணியை ஃபுல்லா அழகா நீட்டா துவைச்சு அதை ஃபுல்லா காய போட்டு அப்பாடா ஏகப்பட்ட வேலை எல்லாத்தையும் முடிச்சிட்டு பாக்கியத்தை போய் கூப்பிட்டு வந்தாச்சு. ஆ அப்புறம் நீங்க கேட்கலாம், இவ்வளவு நாள் இந்த வேலையெல்லாம் பார்க்காத மனுஷனுக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்னு. அதான் இருக்கவே இருக்கலங்க, நம்ம யூடியூப் தான், அதை பார்த்து எல்லாமே செஞ்சாச்சு. இப்போ நம்ம ரவி வீட்டுல இருக்கிறது பாக்கியத்தோட. என்னங்க என்னங்க வீடெல்லாம் இவ்வளவு கிளீனா வச்சிருக்கீங்க?
சொல்லுமா. ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு. ஆ நல்லா இருக்கா?
ரொம்ப சுத்தமா இருக்குங்க. என்னங்க நான் நான் இதெல்லாம் உங்களுக்கு பார்க்க தெரியாது, திரும்ப பார்க்க தெரியாம என்ன கூப்பிட வருவீங்கன்னு நினைச்சேன். ஆனா உங்களாலதான் எல்லாம் முடியுதுலங்க. பிறகு நான் எதுக்கு என்ன எதுக்குங்க கூப்பிட வந்தீங்க?
பாக்கியம், முத என்ன மன்னிச்சிருமா. பொண்டாட்டிங்கிறவ வேலை பார்க்க மட்டும் நினைச்சிட்டேன். இல்ல இல்ல, என்னோட உயிர்ல பாதி என் உயிரு இதெல்லாம் தெரியாம போச்சு. அஞ்சு நாள் நீ இந்த ரூம்ல இருந்தது வேற, ஆனா வீட்டுல இல்லைங்கிறது வேற. அஞ்சு நாள்ல நிறைய விஷயம் கத்துக்கிட்டேன். அப்புறம் ஆறாவது நாள்ல என் ஃப்ரெண்டு மூலமா மிச்ச விஷயத்தையும் கத்துக்கிட்டேன். பாக்கியம், நீ சொன்னது நூத்துக்கு நூறு உண்மைதான். என் அம்மா தான் என்ன பொறுப்பு இல்லாம வளர்த்துட்டாங்க.
என்னங்க
எங்க அம்மா அது செய்யாத இதை செய்யாத, நீ ஆம்பளை பிள்ளை உட்காரு, நான் உனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரேன், நான் உனக்கு குடிக்க தண்ணி மோந்து கொடுக்குறேன், அந்த மாதிரி என்னை எழுந்திருக்க விடாம கல்யாணம் முடிக்கிற வரைக்கும் இப்படியே சொல்லி சொல்லி என் வாழ்க்கை மட்டும் இல்ல உன் வாழ்க்கையும் பாழாக்க தெரிஞ்சாங்க. ஆஹா, மெயினா நம்ம பிள்ளைங்க வாழ்க்கை. வீட்டுக்கு நான் ஒத்த பையனா இருந்தேன், அதனால அது ஒரு பெரிய வித்தியாசமா தெரியல. நான் இப்ப ரெண்டு பிள்ளைங்க இருந்து அதை போட்டி போடும் போதும் நம்ம மேல கொஞ்சம் கூட ஒரு புடிப்பு இல்லாம பாசம் இல்லாம இருக்கும் போதும் தான் இந்த அருமையெல்லாம் எனக்கு தெரியுது. பாக்கியம், என்ன மன்னிச்சிருமா.
என்னங்க மன்னிப்பெல்லாம் கேட்டுட்டு என்னையும் மன்னிச்சிருங்க, நானும் கோபப்பட்டிருக்க கூடாது. பிள்ளைங்க கூட நான் சொல்றதை கேட்க மாட்டேங்குதுங்களா? அதாங்க அந்த கோபத்துலதான்.
இல்ல இல்ல, அதுக்கெல்லாம் நான் தான் காரணம். இனி என்ன பார்த்து என் பிள்ளைங்க மாறுங்க, கண்டிப்பா மாத்தி காமிக்கிறேன். டிவில கேம் தான் முக்கியம் நினைச்சு கேம் விளையாண்டுட்டு இருக்கிற பிள்ளைங்க நாம தான் முக்கியம், நம்ம கூட நேரம் செலவழிக்கிறதா சூப்பர்னு கண்டிப்பா புரிஞ்சுக்குவாங்க. ஆஹ் சீக்கிரம் இல்லாட்டியும் நான் புரிஞ்சுக்க வைக்கிறேன்.
என்னங்க?
இல்ல கண்டிப்பா இதெல்லாம் நடக்கும்.
அப்பா மா வந்துட்டீங்களா?
ஆமாண்டா, இப்பதான் கூட்டிட்டு வந்தேன். உங்க பாட்டிக்கு இப்போ உடம்பு கொஞ்சம் பரவாயில்லையா?
ஓ அப்படியா? மா காஃபி போட்டு கொடுமா.
ஆ சரிடா.
ஏ பாக்கியம் இரு, நான் போட்டு கொண்டு வரேன்.
நீங்களா? உங்களுக்கு
இங்க பாரு, ஸ்டவ் ஆன் பண்ணலாம் தெரியும், கத்துக்கிட்டேன். ஆமா, ஒரு டம்ளர் பாலுக்கு எவ்வளவு தண்ணி வைப்ப? தண்ணி ஊத்தணுமா இல்ல தேவையில்லையா? அப்புறம் காஃபி பொடி எவ்வளவு போடுவ, சக்கரை எவ்வளவு போடுவ, இதை மட்டும் சொல்லு. நம்ம நாலு பேருக்கும் சூப்பரா காஃபி போட்டு கொண்டு வரேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நீங்க உட்காருங்க, நான் போட்டு கொண்டு வரேன்.
ஏ சொன்னா கேட்கணும். இன்னைக்கு காஃபி போடுறது நான் தான். அதுக்கப்புறம் டெய்லி சமைக்க மாத்திர உனக்கு நான் காய் வெட்டி கொடுக்கறேன்.
ஏன்பா இந்த ஆகாத வேலை?
காயை கட் பண்றேன்னு விரலை கட் பண்ணிக்காதீங்க.
ஏண்டா அப்பனா உங்க அம்மா டெய்லி கட் பண்றா? எப்போடா?
ஆ அது அது வந்து அம்மா பழகிட்டாங்க.
இனி நானும் பழகுறேன்.
அப்பா நிஜமாவா?
ஆமாடா, இனி உங்க அம்மாக்கு ஹெல்ப்பா இருக்க போறது நான் தான். இருங்க, இப்ப காஃபி போட்டுட்டு வந்து நான் காமிக்கிறேன். பாக்கியம் நீ சொல்லு.
ஆ, என்னங்க?
நான் சொன்னதை மட்டும் நீ செய்.
ம் காஃபி மட்டும் இல்லைங்க, சமையல் பண்ணவே கொஞ்சம் கொஞ்சமா ரவி கத்துக்கிட்டாச்சு. அப்பா இந்த மாதிரி செய்யறதெல்லாம் பார்த்து நம்ம சந்தோஷம் இன்பாவும் அவங்களா தன்னை போல போட்டி எதுவுமே இல்லாம வீட்டு வேலை ஒவ்வொன்னா செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. பாக்கியம் இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்காங்கங்க. நம்ம குடும்ப தலைவிக எல்லாருமே லைஃப்ல வேற எதுவுமே எதிர்பார்க்கறது இல்லைங்க. இந்த மாதிரி குடும்பத்துல எல்லாரும் அனுசரணையா இருக்கிறது, நமக்கு கூட மாட ஹெல்ப் பண்றது, நமக்கு ஒண்ணு முடியலையா நீ இருமா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ற வார்த்தையை தாங்க. இது மட்டும் நம்ம குடும்ப தலைவிகளுக்கு கிடைச்சிச்சின்னு வச்சுக்கோங்க, அவங்க வாழ்ற வாழ்க்கை சொர்க்கம் தான். இந்த சொர்க்கத்தை உருவாக்குறது குடும்ப தலைவன்கள் கையில தாங்க இருக்கு. நம்ம ரவி புரிஞ்சுக்கிட்ட மாதிரி எல்லாருமே கண்டிப்பா புரிஞ்சுக்குவாங்க, லைஃப்ல சந்தோஷமா இருப்பாங்க நம்புவோம். இப்ப நம்ம பாக்கியம் குடும்பம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்காங்கங்க. இவ்வளவுதாங்க லைஃப். ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து சந்தோஷமா இருக்கிறது தான் வாழ்க்கை. ஓகே ஓகே, உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்ததா? குடும்பம் ஸ்டோரி எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், இப்படிக்கு உங்கள் Leelaganesh.